ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னையோட வின் வின் ட்ராக்கு ஓரளவுக்கு பேட்டர்ன் மேட்ச் பண்ணி வச்சுருக்கேன். சிம்பிள் அண்ட் சிங்கிள் பேட்டர்ன் தான், ரொம்ப டஃப் அந்த மாதிரிலாம் இல்லை, சிங்கிள் கால்குலேஷன் தான் இருக்குது. ஸோ பாப்போம் ரிசல்ட் ஃபேவராக வருதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளால் வந்து ரெகுலர் வீடியோ அப்லோட் போட முடியல. ஆக்சுவலி நேற்று நான் ஷார்ட்டெல்லாம் மார்க் பண்ணி வச்சுருந்தேன், எப்படியாவது வீடியோ கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு, பட் முடியல, டைம் இல்லை சுத்தமாக, அதனால தான் போடல. நேற்று 10ஆம் தேதிக்கு போட முடியல. 9ஆம் தேதி தான் நம்ம லாஸ்ட்டு போட்ட வீடியோ. அதில் பாருங்கள், நமக்கு கால்குலேஷன் வைஸ் சி போர்டில் செப்பரேட்டாக 0 பாஸ் ஆச்சு. அண்ட் அதை தவிர பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டார் பண்ணி ஹைலைட் பண்ணி கொடுத்ததுல 08 வேறு லெவலில் பாஸ் ஆயிருக்கு. அது மாதிரி 050 வந்து 080 சொல்லி ஜஸ்மிஸில் போயிருக்கு. அதுக்கு முந்தின நாளுமே வின்னிங் தான். இந்த இடத்துல பாருங்கள், ஜஸ்மிஸில் போயிருக்கு. கால்குலேஷன் வைஸ் நமக்கு 2 போர்டு ஆல் போர்டில் 9 2 அப்படின்னு சொல்லிட்டு பாஸ் ஆச்சு. அதுக்கு முந்தின நாளுமே ஆல் போர்டில் 1 6 2 போர்டு பாஸ் ஆச்சு. அண்ட் அதுக்கு முந்தின நாளுமே இல்லை, அதுக்கு முந்தின நாள் ஃபெயில் ரிசல்ட்டு. ஆக்சுவலி கண்டினியூஸாக நம்ம வீடியோ வந்து ஃபர்ஸ்ட்டு ஒரு மார்ச் மந்தில் ஃபர்ஸ்ட் ஒரு 5 டேஸ் வின்னிங் இல்லை, 5 நாளைக்கு நான் 4 வீடியோ தான் கொடுத்துருந்தேன். 4 வீடியோவுமே ஃப்ளாப் ஆயிடுச்சு. பட் 6ஆம் தேதியிலேருந்து ரெகுலரான வின்னிங் 6 7, அப்புறம் இதில் 8ஆம் தேதி நான் வீடியோ போடல, 9ஆம் தேதி கொடுத்தேன், அது பாஸ் ஆயிருக்குன்னு. 10ஆம் தேதி போடலாம், இன்றைக்கி 11ஆம் தேதிக்கு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரிசல்ட் பாசிபிளாக கிடைக்குதா என்ன அப்படிங்கிறது வெயிட் பண்ணி பார்ப்போம். சிங்கிள் கால்குலேஷன் தானே சொல்லி என்ன அது என்ன என்ன அப்படிங்கிறத இப்போ பார்த்துக்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்த ரிசல்ட், ஐ மீன் நேற்று ரிசல்ட் 870 இல்லையா? ஸோ 80 70 அப்புறம் 87 இந்த மாதிரி அடித்த டைமில் சம் ஏதோ ஒரு படி எப்படி வச்சுருக்காங்க, இப்போ எப்படி அடிக்க போகிறாங்க அதை நம்ம பார்க்க போகிறோம். சிம்பிள் கான்செப்ட், ரொம்ப டஃப்லாம் இல்லை. அதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய அந்த 3 நம்பர் இருக்கு இல்லையா, அதில் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் நம்பர் இந்த 2 நம்பரையும் ஆட் பண்ணிவிட்டு ஏஎன்சி ஆட் பண்ணி சென்டர் நம்பரோட சப் பண்ணி பவர் எடுத்துக்க போகிறோம், அவ்வளோதான். ஸோ 8 2 10, 10ல் 8 போர்ஷனா 2. ஸோ அதோட பவர் 7. இதில் பாருங்கள் எல்லாமே பாஸ் இருக்குது, ஏபிசி சொல்லிட்டோம். சேம் அதே கொஞ்சம் 2 6 8, 8ல் 2 போச்சு அப்படின்னா 6, அதோட பவர் 1. இதில் சி போர்டு மட்டும் பாஸ் இருக்குது. 7 4 11, 11ல் 7 போர்ஷன் 4, அதோட பவர் 9. ஸோ இதில் ஏ போர்டு பாஸ் இருக்குது. சேம் அதே கொஞ்சம் 9 2 11, 11ல் 2 போர்ஷன் 9 தான். ஸோ அதோட பவர் 4. ஸோ இதில் பிஎன்சி பாஸ் இருக்குது. சேம் அதே கொஞ்சம் 5 4 9, 9ல் 8 போர்ஷன் 1, அதோட பவர் 6, இது ஃபெயில் ஆயிருக்கு. 7 3 10, 10ல் 7 போர்ஷனா 3, அதோட பவர் 8. இந்த டைமும் ஃபெயில் ஆயிருக்கு. ஸோ இந்த டைம் பாருங்கள், 0 2 2 தான், 2ல் 9 போர்ஷன் 7, அதோட பவர் 2. ஸோ இதில் ஏ பி போர்ட் பாஸ் இருக்குது. ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 7 தடவை கண்டுபிடிச்சிருக்கோம். அதெல்லாம் 5 தடவை பாஸ் ஆயிருக்கு, 2 தடவை ஃபெயில் ஆயிருக்கு. 2 டைம் தானே ஃபெயில் ஆயிருக்கிறதுனால இந்த டைமும் ஃபெயில் ஆகும் அந்த மாதிரி கிடையாது. பட் உங்கள் நினச்சிட்டா மார்க் பண்ணுங்க, இல்லைன்னா உமிட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? உங்களுக்கு ஓகே வரும் அப்படின்னு சொல்லி தோணா மட்டும் எடுங்க. சேம் அதே கான்செப்ட் படி 0 + 0 0 தான், 0 8 போர்ஷன் 8 தான், அதோட பவர் 3. ஸோ இன்னொரு கேமில் ஆல்போல் 8 3 வர மாதிரி தான் காட்டுது. பட் இது எந்த அளவுக்கு பாசிபிள் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நீங்கள் பாருங்கள், உங்கள் கேமில் மேட்ச் அது படி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஜஸ்ட் கால்குலேஷன் வைஸ் என்ன கிடைச்சது அப்படியே கொடுத்துட்டேன்.
உங்களுக்கு உங்கள் கேமில் எப்படி மேட்ச் ஆகுது படி கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு டைம் ஃபெயில் ஆயிருக்கு, ரெண்டு டைம் தான் ஃபெயில் ஆயிருக்கு, 5 டைம் பாஸ் இருக்குது. ஸோ இந்த டைம் ஆறாவது தடவையாக நமக்கு பாசிங் ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி ரிசல்ட் பார்ப்போம். நீங்கள் பாருங்கள், உங்கள் கேம் எப்படி மேட்ச் ஆகுது படி யூஸ் பண்ணிக்கோங்க. திரும்பவும் நான் சொல்கிறேன், கால்குலேஷன் வைஸ் எனக்கு கிடைச்சது அப்படியே கொடுத்துறேன். ஆல் போல் 8 3 உங்கள் கேமில் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா ஒமிட் பண்ணிக்கோங்க. 88 கான்செப்ட் 33 அண்ட் 8338 அந்த கான்செப்ட் கூட உங்கள் கேமில் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக டபுள் டிஜிட் மேட்சிங் ஏபிபிசிஎஸ்சி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம டைப் 2க்குள்ளே போகலாம். டைப் 2வும் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், 70 இல்லைனா 87 இல்லைனா 80 இந்த மாதிரி அடித்த டைமில் சம் ஏதோ ஒரு டபுள் டிஜிட் 3 டிஜிட் அப்படி அடிச்சிருக்காங்க. இப்படி அடிக்க போகிறாங்க. இதை பார்க்க போகிற சிம்பிள் கான்செப்ட் தான்.
ஸோ அதுக்கு முன்னாடி ப்ளே ஸ்டோரில் கேரளா லாட்டரி A to Z அப்படிங்கிற அப்ளிகேஷன் இருக்கு இல்லையா? ஸோ இதில் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. அப்டேட் பண்ணி யூஸ் பண்ணிங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறது பார்த்து வந்துடலாம் வாங்க.
கேரளா லாட்டரி A to Z அப்படிங்கிற அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோர் போயிட்டு ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தரோட அப்ளிகேஷன். சார்ட் பொறுத்தவரை எல்லா வகையான சார்ட் இருக்கும். அதை வச்சு நீங்கள் ஈஸியாக guessing மேக் பண்ணிக்கலாம். ஒரு ரிசல்ட் அட் டைமில் உங்களுக்கு இந்த ஒரு அப்ளிகேஷன் ஆட்டோமேட்டிக்காக ஷோ ஆகிடும். 1 வீக் பிஃபோர் ரிசல்ட் கூட ஈஸியாக செக் அவுட் பண்ணிக்கலாம். அப்புறம் உங்கள் guessings எல்லாமே இந்த ஒரு அப்ளிகேஷனில் ஷோ பண்ணிடுவாங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் வினிங் ப்ரூஃபை பார்த்து என்னென்னைக்கு என்னென்ன மாதிரியான வினிங்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத கூட செக் அவுட் பண்ணிட்டு நீங்கள் guessings ஃபர்தராக யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் 2 டிஜிட் 3 டிஜிட் எல்லா கிரியேட்டும் ஈஸியாக கிரியேட் பண்ணிக்கலாம். மறக்காமல் டவுன்லோட் பண்ணுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா 9 டபுள் டெப்ட் வச்சுருக்காங்க. ஜஸ்ட்டு இந்த நம்ம மார்க் பண்ணிக்கோ இல்லையா, அந்த சைட்லேருந்து ஜஸ்ட் பிஃபோர் இங்கே ஒரு பெரிய ஸ்டாண்டிங் லைன் போட்டணும். கீழே இருந்து 922 சொல்லிட்டு எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு ட்ரையாங்கிள் கான்செப்ட் கூட எடுத்துக்கலாம். ஸோ இதில் ஜஸ்ட் பிஃபோர்லாம் இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்டாண்டிங் லைன் போட்டு கீழே இருந்து தான் எடுக்க சொல்லிடணும். ஸோ 5 7 6 சொல்லி எடுத்துக்கலாம். 5 76 எடுத்துக்கலாம். அது மாதிரி 5 63 67 கூட எடுத்துக்கலாம். ஏன்னா 2 2 இருக்கு இல்லையா, டபுள் 2 அப்படிங்கிற பட்சத்தில் எந்த 2 எங்கே வச்சாங்கன்னு சொல்லிட்டு நம்மளால ரொம்ப கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அதனால தான் சொல்கிறேன். சரி ஓகே, இப்போ இதில் ட்ரையாங்கிள் கான்செப்ட் அப்படின்னு எடுத்துக்கிடும் போது இப்படி வரும். ஸோ 9 22 அப்படிங்கும்போது 577 அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்செப்ட் வருது, அவ்வளோதான். So first set of combination complete ஆச்சு. இப்போ செகண்ட் செட் ஆஃப் காம்பினேஷனுக்குள்ள போயிடலாம். இதுவுமே ரொம்ப சிம்பிள், டஃப்லாம் இல்லை. ஜஸ்ட் இந்த 70 அந்த மாதிரி அடிச்சுப்பாங்க இல்லையா, அதுக்கு ஜஸ்ட் பிஃபோர் இங்கே 9 4 7 9 இருக்கு இல்லையா, இதில் என்ன பண்ணிடுறாங்கன்னா ஜஸ்ட் இதுக்கு மட்டும் பவர் எடுத்துட்டு 74 எடுத்து ஏபில் வச்சு இதை பவர் கான்செப்ட் எடுத்து சீல வச்சாங்க. அவ்வளோதான் சிம்பிள் கான்செப்ட். ஸோ அந்த மாதிரி நானும் எடுத்துக்கிறேன். ஜஸ்ட் பிஃபோர்ல இந்த மாதிரி எடுக்கிற டைம்ல 74 எடுத்து ஏபியில் வச்சாங்க இல்லையா, அந்த மாதிரி 09 எடுத்து ஏபியில் வச்சுட்டாங்க அப்படின்னா இதுக்கு ஜஸ்ட் பவர் எடுத்தா 5. ஸோ 095 வரலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒருவேளை இந்த பவர் கான்செப்ட் எடுத்து ஏபியில் வச்சாங்க அப்படின்னா 74 சொல்லிட்டு ஏபியில் வச்சுட்டு அந்த 4 எடுத்து சீல வச்சுக்கிறாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி அடிச்சாங்க அப்படின்னா 05 எடுத்து ஏபியில் வச்சுட்டு 74 தானே ஏபியில் வச்சாங்க, அந்த 05 ஏபியில் வச்சுட்டு இந்த 9 எடுத்து சியில் வைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிக்கு. ஸோ 059 ஆல்சோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி சொல்லி பார்ப்போம். Just second set of combination complete. Third set of combination போயிடலாம். அதை விட ரொம்ப சிம்பிள் தான். 089 கான்செப்ட் அது எப்படி வச்சிருக்காங்க அப்படின்னா சென்டரில் ஒன் டே பிஃபோர்ல இங்கே ஒரு பெரிய ஸ்டாண்டிங் லைன் போட்டுருவோம். போட்டுட்டோம் அப்படின்னா 089 கீழே வந்து வச்சிருக்காங்க. அதுதான் ஒன் டே பிஃபோர்லாம் ஒரு ஸ்டாண்டிங் லைன் போட்டோம் அப்படின்னா அங்கே 089 வச்ச மாதிரி இங்கே 692 சொல்லிட்டு அடிக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. 089 மாதிரி 692 வரலாம். நெக்ஸ்ட் வேறு ஏதாவது கான்செப்ட் எடுக்கலாம் வாங்கிட்டீங்கன்னா இங்கே ஒரு ட்ரையாங்கிள் எடுக்கலாம் பாருங்க. நார்மல் ட்ரையாங்கிள் 089 எடுக்கலாம். அந்த மாதிரி ஆப்போசிட் ட்ரையாங்கிள் கூட எடுக்கலாம். 0 089 அப்படின்னு சொல்லிட்டு கூட எடுக்கலாம். அந்த மாதிரி இங்கேயுமே கூட 089 சொல்லிட்டு மொத்தம் 3 ட்ரையாங்கிள் எடுக்கலாம். 3 ட்ரையாங்கிளும் நான் இங்கேயும் மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அந்த மாதிரி மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா எப்படி வருதுன்னா இங்கே வந்து நார்மல் ட்ரையாங்கிள் அப்படியே எடுத்துக்கிட்டோம்னா 089 தானே. ஸோ 615 எடுத்துக்கலாம். ஆப்போசிட் ட்ரையாங்கிள் எப்படி எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி. ஸோ 089. ஸோ 615 ஒன்று வரும், 089க்கு 612 ஒன்று வரும். ஸோ அதையும் நான் எழுதிக்கிறேன். 615 ஒன்று, 612 ஒன்று, அது ரெண்டு எழுதியாச்சு. நெக்ஸ்ட் ஆப்போசிட் ட்ரையாங்கிள் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் வரலாம். ஓகேவா? 089 அப்படிங்கும்போது 992 அந்த மாதிரி கூட வரலாம். ஸோ 992 அதையும் நான் ஒரு 3 டிஜிட்டாக கன்வெர்ட் பண்ணி எழுதிக்கிறேன். 992. அவ்வளோதான். நமக்கு இப்போ தேர்ட் செட் ஆஃப் காம்பினேஷன் complete ஆச்சு. இப்போ ஃபோர்த் செட் ஆஃப் காம்பினேஷன் கொண்டு போகலாம். அதுவுமே ரொம்ப சிம்பிள், டஃப்லாம் இல்லை. ஜஸ்ட் 0 6 6 9 இந்த மாதிரி கான்செப்ட் போகிறோம். 60 அந்த மாதிரி. ஓகேவா? ஸோ ஜஸ்ட் இங்கே ஜஸ்ட் 2 டேஸ் கூட வேணாம். ஜஸ்ட் ஒன் டே பிஃபோர் centre இந்த மாதிரி ஒரு ஸ்லாண்டிங் போட்டுக்கலாம், இங்கே ஒரு ஸ்டாண்டிங் போட்டுக்கலாம், இங்கே ஒரு ஸ்லீப்பிங் போட்டுக்கலாம். இந்த மாதிரிலாம் 0 60 அப்புறம் 69 அடிக்கலாம். ஜஸ்ட் 6 மட்டும் சென்டர் பண்ணிக்கலாம். ஓகேவா? அந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா ஜஸ்ட் ஒன் டே பிஃபோர் மட்டும் எடுத்துக்கலாம். சென்டர்லேருந்து ஸ்லாண்டிங் போட்டிருக்காங்க இல்லையா, இந்த 870 சம் 087 அந்த மாதிரி அடிச்சுட்டாங்க. ஜஸ்ட் ஒன் டே பிஃபோருக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த ஒரு நாள் மட்டும் விட்டுட்டு சென்டர்லேருந்து ஸ்லாண்டிங் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்லாண்டிங், இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டிங், இந்த மாதிரி ஒரு ஸ்லீப்பிங். ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு 9 அங்கே 6 சென்டர் பண்ணி 60 சொன்னாங்களே, அந்த மாதிரி 9 சென்டர் பண்ணால் 98 ஒன்று வரலாம், 99 ஒன்று வரலாம், 99 ஒன்று வரலாம். ஸோ 98 99 மட்டும் தான் வருது. ஸோ அவ்வளோதான். மோரோவர் நான் 3 டிஜிட் மட்டும் ஆன்லைன் பண்ணி கொடுத்துறேன். ஸோ இனியோட கேமுக்கு இந்த நம்பர்ஸ்லாம் தான் டைப் 2ல காட்டுது. இது அந்த அளவுக்கு பாசிபிள் சொல்லிட்டு தெரியல. நீங்கள் பாருங்க, உங்கள் கேமில் மேட்ச் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்க. இல்லைன்னா உண்மை பண்ணிக்கலாம். அப்புறம் இன்னும் முக்கியமான விஷயம் நான் சொல்லி ஆகணும். அடுத்த டிச கான்செப்ட் பார்க்குவோம் இல்லையா? ஸோ இல்லை 277 551 922 வச்சுருக்காங்க, 744 வச்சுருக்காங்க, 089 வச்சுருக்காங்க, 690 வச்சுருக்காங்க, 870 வச்சுருக்காங்க. ஸோ இப்போ எப்படி அடிக்க போகிறாங்க அப்படின்னா 089 087 வச்சிருக்காங்க. ஸோ 088 பாக்ஸ் வந்து ரிப்பீட் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அது ஒன்றும் இல்லையா? ஸோ அப்புறம் 087 அண்ட் இந்த 870 எல்லாமே சேம் நம்பர், ரெண்டுமே சேம் பாக்ஸ் தானே. ஸோ அது கீழே 690 இருக்குது. எனக்கு தெரிஞ்ச 790 வரலாம் அண்ட் 691 அந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு நம்பர் மட்டும் ஆட் பண்ணி அந்த மாதிரி 690க்கு 700 சொல்லிட்டு கூட வர்றதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதையும் நான் நினைக்கிறேன். 3 டிஜிட் கிடைக்குது. ஓகே, டபுள் டிஜிட் கான்செப்ட் எப்பவுமே ரிப்பீட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்க பட்சம் 77 வரலாம், 55 வரலாம், 22 வரலாம், 44 வரலாம். இதெல்லாமே டபுள் டிஜிட் கான்செப்ட். ஸோ நான் அதையும் நினைக்கிறேன். அப்புறம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 08 அந்த நம்பர் வந்து கொஞ்சம் அதிகமாக அடிச்சிருக்காங்க. ஸோ 08 அப்படின்னு சொல்லி நான் எழுதிக்கிறேன். 0880 கான்செப்ட் திரும்பவும் கேமில் வந்துக்கு பாசிட்டிவ்ஸ் இருக்காது எழுதியாச்சு. ஓகே, தென் 27 இருக்குது, 47 இருக்குது. So inverter number 37 missing. So அதையும் நான் எழுதிக்கிறேன். ஸோ இதில் 27 இருக்குது, இங்கே 92 இருக்கு இல்லையா? ஸோ எனக்கு என்ன ஒரு விஷயம் தோணுதுன்னா 72 92. ஸோ இன்வெர்டர் நம்பர் மிஸ்ஸிங் 82. ஸோ அதுவும் கூட வரலாம். ஸோ நம்ம சொல்கிற ஒரே விஷயம் என்னன்னா ஸ்டார் பண்ணி அண்டர்லைன் பண்ணி கொடுத்ததுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கோங்க. இதுதான் நான் ஸ்டார் பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? இதில் உங்களுக்கு guessing கூட எந்த நம்பர் மேட்ச் ஆகுதோ அதை மட்டும் செப்பரேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இனியோட இன்னும் நல்ல ஒரு ரிசல்ட், நல்ல ஒரு ஃபுல் வினிங்க நெக்ஸ்ட் வீடியோ. Bye friends, bye.